எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஐப்பசி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதி சனிக்கிழமை அதிகாலையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வரக்கூடிய அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு பிறக்கக்கூடிய இந்த ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதி அதாவது எவ்வாறு நமக்கு பலன்களை கொடுக்க போறாரு. அதே மாதிரி வந்து பூரம் நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் சிம்ம ராசியில் துலாம் லக்னத்தில் சுக்கிரனுடைய திசையில் நூற்றி நாற்பத்தி ரெண்டு டிகிரியில தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் மேச ராசியிலிருந்து மீன ராசி வரை பிறந்தவங்களுக்கு எவ்வாறு எந்த மாதிரியான ஒரு பலன்களை கொடுக்க போறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில நம்ம பார்த்துட்டு இருக்கிறோங்க. மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் எவ்வாறு இருக்க போகுது அதை பற்றி தான் இந்த காணொலியில நாம் கொஞ்சம் ஆதாரப்பூர்வமாக பார்த்துட்டு இருக்கிறோங்க. மிஸ் மிதுன ராசி அதிபதி புதன் பகவான், அதாவது குருவுடைய சாரம் வாங்கி விசாக நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல இன்னைக்குன்றது வந்து பார்த்தோம்னா இரநூத்தி மூணு டிகிரியில துலா ராசியில இப்ப புதன் பகவான் பயிற்சியாகி உட்கார்ந்துருக்கிறார். அப்ப குருவுடைய சாரம் வாங்கி துலா ராசியில உட்கார்ந்துருக்கக்கூடிய உங்க ராசிக்கு அதிபதி புதன் பகவான் இன்னைக்கு நட்பு ரீதியில தான் அவர் இருக்கிறார். அப்படி இருக்க வேண்டிய இந்த புதன் பகவான் உங்களுக்கு எந்த மாதிரியான மாற்றங்களை கொடுக்க போறாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்களுக்கு எப்பவுமே எண்ணம் எதிர்பார்ப்பு கொஞ்சம் நிறையவே இருக்கும். மற்றவங்களோட விட உங்களுடைய போக்கஸ் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதாவது பழமொழி சொல்லுவாங்க, அம்மா ஆறு அடி பாய்ஞ்சா குட்டி பதினாறு அடி பாயுதுன்ற மாதிரி. அதாவது மற்றவங்க ஒரு விஷயத்தை நினைக்கிறாங்கன்னா அது உடனே நீங்கள் செஞ்சிருவீங்க. ஒரு காரியம் பண்ணலாமா வேண்டாமா பண்ணணும்னு நினைச்சிட்டீங்கன்னா உயிரே போனாலும் யார் சொன்னாலும் கேட்க மாட்டீங்க, பண்ணிடுவீங்க. பண்ணக்கூடாதுன்னு நினைச்சிட்டீங்கன்னா யார் சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. அந்த மாதிரி ஒரு ராசி எனக்கு தெரிஞ்சு மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இந்த மாசம் ஐப்பசி மாசம் கிட்டத்தட்ட எவ்வாறு இருக்க போகுதுன்னு கேட்டால் அருமையான ஒரு யோகம்தான். ஏன்னா உங்க ராசியில இருந்து வந்த குரு பகவான் இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அதாவது போன புரட்டாசி மாசம் முப்பத்தி ஓராம் தேதி அன்னைக்கு மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆயிட்டார். அப்ப அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி குரு பகவான் உங்க ராசியிலிருந்து அதிசாரம் வாங்கி உங்களுக்கு ரெண்டாம் இடம் தனஸ்தானத்துக்கு போயிட்டார்.
பதினேழாம் தேதி குரு அதிசாரம் ஆகிறாரு. பதினெட்டாம் தேதி இந்த மாதம் ஒன்னாம் தேதி பிறக்குது. அதனுடைய பலன்கள் வந்து பார்த்தா உங்களுக்கு அட்டகாசமா இருக்குதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் பிராப்தம் இருக்கணும், அதிர்ஷ்டம் இருக்கணும். இருந்தாதான் அவங்களால வாழ முடியும். ஜாதகத்துல நமக்கு அந்த பிராப்தம் இல்லை அப்படின்னா என்னதான் தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உருண்டுனா கூட ஒற்றை மண்ணை தான் ஒட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இத்தனை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மே மாசம் பதினாலாம் தேதியிலிருந்து இந்த அதாவதுன்றது வந்து பார்க்கும்போது அக்டோபர் மாசம் பதினேழாம் தேதி வரைக்கும் பார்த்தோன்னா புதன் உங்க வீட்டுல தான், சாரி குரு உங்க வீட்டுல தான் இருந்தார். அப்படி இருந்த குரு பகவான் நிறைய பேருக்கு என்ன தெரியுங்களா, அதாவதுன்றது தன்னுடைய வீட்டுல குரு உக்காந்து இருந்த கூட எனக்கு ஒன்றும் நல்லது செய்யலீங்களே அப்படின்ற கேள்வி கண்டிப்பா எல்லார் மனசுலயும் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, குரு உங்க வீட்டுல ஜென்ம குருவா உக்காந்து எனக்கு எந்த பலனும் கொடுக்கலன்னு சொல்றதுக்கு ஒரே ரீசன் என்னன்னா, உங்களுக்கு இப்ப சனி பகவான் வந்து பார்த்தா ஜீவன சனியா உட்கார்ந்துருக்கிறார். ஜீவன சனியா உட்கார்ந்துருக்கிறாருன்னா தொழில் சனி பிடிச்சிருக்கிறார். அப்ப தொழில் ரீதியா பார்த்தா எடுத்த ஆர்டர் கம்ப்ளீட் பண்ண முடியல, தொழில தடை, வருமான குறைவு, அதாவது குடுக்கல் வாங்கல் ஃபைனான்ஸ் எல்லாமே லாக் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நமக்கு வருமானம் எல்லாமே தடை, வர வேண்டியது வரல, கொடுத்தது வாங்க முடியல, வச்சது திருப்ப முடியாத நிலைமையில. அப்ப இன்னைக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து உங்களுக்கு வந்து ஜீவன சனி, அதாவது தொழில் சனி பிடிச்சிருக்குது. அப்படி பிடிச்ச சனி பகவான் உங்க ஜென்மத்துல குரு பகவான் வந்து உக்காந்தும் உங்களுக்கு பெருசா ஒன்றும் சப்போர்ட் பண்ணல. ஏன்னா சனி தடுப்பார் எவர் கொடுப்பார், சனி தடுக்கிறது யாராலையுமே கொடுக்க முடியாது. அதே மாதிரி குரு கொடுப்பார் எவர் தடுப்பார், குரு கொடுக்கறது யாராலும் தடுக்க முடியாது. சனி தடுக்கிறது யாராலையும் கொடுக்க முடியாது, குரு கொடுக்கறது யாராலையும் மற்றவங்க கெடுக்க முடியாது. அப்படியாப்பட்ட சனி தடுக்கிறாரு, குரு கொடுக்கிறாரு. அப்படி இருந்த குரு பகவான் இப்போ உங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு அவர் வந்து இப்ப அதிசாரம் ஆகிறார். ரெண்டாம் இடம் <clears throat> சொல்றது என்னன்னு பார்த்தா தனஸ்தானம், குடும்பஸ்தானம், கல்வி ஸ்தானம், அது போக வாக்குஸ்தானம். இப்ப நிறைய வாக்கு கொடுத்துருப்பீங்க, இதை நான் இந்த டேட்ல கட்டிடுறேன், இந்த டேட்ல கொடுத்துட்றேன், இதை நான் பண்ணி செஞ்சு கொடுத்துட்றேன், இது செஞ்சிடறேன் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு வகையில நீங்க அந்த ஒரு வார்த்தை கண்டிப்பா கொடுத்துருப்பீங்க. அது நிறைய பேருக்கு தடையா இருந்திருக்கும். அந்த தடையெல்லாம் இந்த குரு அதிசாரம் வாங்கி கடகராசிக்கு உச்சமடைகிறாரு பாத்தீங்களா, அப்ப உங்களுக்கு சூப்பரா இருக்கு. ஏன்னா உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு இப்ப குரு போறாரு. அப்ப ரெண்டாம் இடத்துக்கு போற குரு பகவான் வந்து கொடுத்த வாக்கு காப்பாற்றக்கூடிய இடத்துக்கு போறாரு. ரெண்டாவது குடும்பத்துல வீடு உள்ள காசு வச்சிருந்த காலம் போய் வீட்டுல நாலு காசு எங்க இருக்குமோ அப்படின்னு அந்த தொலாவர காலத்துல இருந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு நிச்சயமா இந்த உடைய அதிசாரம்ன்றது உங்களுக்கு சூப்பரா இருக்கும். அதிசாரம் வாங்கி ஒரு இருபத்தி ஆறு நாள் உக்காடுறாரு. அதுக்கப்புறம் வந்து கடகராசியில உச்சம் அடைஞ்சு, அதாவது வந்து வக்கரம் அடைஞ்சு அவர் ஒரு வந்து பார்த்தா ஒரு இருபத்தி ஆறு நாள் உட்கார்றாரு. இந்த இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு ஐம்பத்தி ரெண்டு நாளைக்கு கடகராசியில உச்சத்துல உட்கார்ந்துருக்கிறாரு குரு. அப்படி உச்சமடைஞ்ச குரு பகவான் உங்களுக்கு வந்து பார்த்தா நிச்சயமா உங்களுக்கு நீ உங்களுடைய எதிர்பார்ப்பு என்னவோ அந்த எதிர்பார்ப்பு உங்களுக்கு அப்படியே கொடுத்துட்றாரு. கிட்டத்தட்ட வந்து எப்படின்னா குரு பகவான் பொறுத்த வரைக்கும் அவர் என்ன செய்யணும்னு தோணுதோ அது கண்டிப்பா செஞ்சு கொடுத்துருவார். ஏன்னா உங்க ராசியில இருந்துதான் இப்ப வந்து கரெக்டா கடக ராசிக்கு அவர் பயிற்சியா இருக்கிறார். அப்படி பயிற்சியான குரு பகவான் கண்டிப்பா உங்களுக்கு இந்த நான் சொல்ற மாதிரி உங்களுக்கு கட்டான்றது வந்து இந்த ஐப்பசி இருபத்தி அஞ்சு தேதி வரைக்கும் பாருங்க, உங்களுடைய எதிர்பார்ப்பு நல்லா இருக்கும். இப்ப தொழில்ல தடையா இருக்குதுங்க, தொழில் மாற்றங்கள் ஏற்படுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயம் தொழில் மாற்றம் ஏற்படும். அதே மாதிரி இந்த திருமண தடைகள் எல்லாம் விலகுமான்னு பார்த்தா, ஏன்னா உச்ச குரு, உச்சமடைஞ்ச குரு உங்களுக்கு நல்லதை மட்டும்தான் பண்ணுவார். அது போக பார்த்தா புத்திர செல்வங்கள் ஏதாவது நல்லா இருக்குமா அப்படின்னு பார்த்தா நிச்சயமா உங்களுக்கு புத்திர செல்வங்கள் உங்களுக்கு கொடுத்தே தீர்வார். ஏன்னா உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன். எப்பயுமே உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் வந்து இப்ப கன்னி ராசியில வந்து அவர் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா நீச்சம் அடைஞ்சு உட்கார்ந்துருக்கிறார். அப்ப கிட்டத்தட்ட சுக்கிரன் போய் நீச்சம் அடைஞ்சதுனால பதினாறு தேதி வரைக்கும் நீங்க ரெண்டு சரி பாதியா பிரிச்சுக்கோங்க. பதினாறு தேதி வரைக்கும் கொஞ்சம் தடையா இருக்கும். பதினாறு தேதிக்கு மேல கண்டிப்பா உங்களுக்கு கொடுத்துரு கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தா புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி புத்திரஸ்தானத்திலேயே வந்து உட்காரக்கூடிய அந்த காலம் நிச்சயமா உங்களுக்கு புத்திர செல்வங்கள் பெருகும். ஏன்னா உங்களுக்கு எப்பயுமே புத்திரஸ்தானம்னா உங்களுக்கு வந்து அதாவது வந்து துளாராசி தான். அந்த துளாராசிக்கு அதிபதி தான் இப்ப கன்னி ராசியில வந்து அவர் வந்து நீச்சம் அடைஞ்சு உட்கார்ந்துருக்கிறார். அப்ப அடுத்தது என்ன பண்றாருன்னா அந்த உடைய சுக்கிரன் தான் சொந்த வீட்டுக்கே போறார். பதினாறாம் தேதி தன் சொந்த வீட்டுக்கே போறார். அப்படி போகும்போது புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி புத்திரஸ்தானத்துல உட்கார்றதுனால நிச்சயமா சொல்றேன் உங்களுக்கு புத்திர செல்வங்கள் பெருகும். அப்ப இந்த பதினாறு தேதி வரைக்கும் எப்படிங்க இருக்குன்னா கண்டிப்பா கொஞ்சம் தடையா தான் இருக்கும். சரிங்களா? அதே சமயத்துல பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய அமைப்புக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா இன்னைக்கு புதன் பகவான் உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். இப்ப பொதுவா புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஐந்தாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார், கல்விக்கு அதிபதி. அப்ப ஐந்தாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு, நட்பு ரீதியா உட்கார்ந்துருக்கும் போது இந்த மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு கல்வி நல்லாவே இருக்கும். படிப்புல இதுக்கு முன்னாடி சின்ன சின்ன தடைகள், சின்ன சின்ன குழப்பங்கள் எல்லாம் இருந்துகிட்டு இருந்தாலும் கண்டிப்பா இந்த மாசம் கல்வி ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். அது போக பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சூரியன் ஐந்தாம் இடத்துல போய் நீச்சம் அடைஞ்சிட்டார். இப்ப பொதுவா பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சூரியன்றது மூணாம் இடத்துக்கு அதிபதி, தைரியஸ்தானத்துக்கு அதிபதி சூரிய பகவான் ஐந்தாம் இடத்துல போய் நீச்சம் அடைஞ்சிருக்கிறதுனால நிச்சயமா ஜாதகருக்கும் தந்தைக்கும் கொஞ்சம் வாக்குவாதங்கள் வரலாம், மன சங்கடங்கள் வரலாம். அதே மாதிரி தந்தைக்கும் தாய்க்கும் மன சங்கடங்கள் வரலாம். திருமணம் ஆயிருந்தா கண்டிப்பா கணவன் மனைவிக்கும் கொஞ்சம் சங்கடங்கள் வரலாம். ஏன்னா இன்னைக்கு சூரியன் இந்த மாதம் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா துலா ராசியில வந்து அவர் நீச்சம் அடைஞ்சுதான் உட்கார்ந்துருப்பாரு. ராஜபங்கம் நீச்ச யோகத்தை அடைஞ்சு உட்கார்ந்துருக்கிறார். அதனால இந்த மாசத்துல வந்து பார்த்தா இன்னைக்கு குடும்பத்துல இருக்கக்கூடியவங்க யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து போயிட்டீங்கன்னா உங்களுக்கு யாருக்குமே பிரச்சனை இல்லை.
அப்படி விட்டு கொடுத்து போகல அப்படிங்கும்போது சின்ன பிரச்சனை கூட பெருசா வரலாம். ஒண்ணு தாய் தந்தைக்குள்ளார வரலாம், கணவன் மனைவிக்குள்ளார வரலாம், அப்படி இல்லைன்னா ஜாதகருக்கு தான் தான் தந்தைக்கு வரலாம், தந்தைக்கோ அல்லது தாய்க்கோ கூட வரலாம். ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேவையில்லாத மனஸ்தாபங்கள் வரத்துக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அதே சமயத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பதினொன்னாம் இடத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான், லாபஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான் இப்போ உங்களுக்கு வந்து ஐந்தாம் பாவகத்தில் உட்கார்ந்துருக்கிறார். ஐந்தாவது பாவகன்றது புத்திரஸ்தானமும் பூர்வ புண்ணிய ஸ்தானம்ன்றது தான் ஐந்தாம் இடம். அப்ப அந்த ஐந்தாம் இடத்துல போய் உங்களுக்கு செவ்வாய் உட்கார்ந்துருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு குலதெய்வத்தினுடைய வழிபாடு கண்டிப்பா உங்களுக்கு நல்லா இருக்கும். அதாவது அது இந்த குலதெய்வத்தினுடைய வழிபாடு இந்த பத்து தேதிக்குள்ளார நீங்க பண்ணிக்கிட்டீங்கன்னா நிச்சயமா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு வந்து செவ்வாய் பகவான் வந்து பார்க்கும்போது இன்னைக்கு வந்து உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு அதிபதி புத்திரஸ்தானத்திலையும் பூர்வ புண்ணியஸ்தானத்துல உட்கார்றதுனால இந்த பத்து தேதிக்குள்ளார நீங்க வந்து குலதெய்வத்தினோட வழிபாடு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்தது அந்த செவ்வாய் பகவான் தன் சொந்த வீட்டுல போய் ஆட்சியா உட்கார்றாரு. அப்படி உட்காரும் போது நிச்சயமா நல்ல பலன்களை மட்டும் இல்லை, நல்ல மாற்றத்தையும் சேர்த்து கொடுத்துட்றாரு. சரிங்களா? அதே மாதிரி இது போக பார்த்தா குரு வந்து உங்களுக்கு உச்சம் அடைஞ்சிருக்கிறார். குரு வந்து உங்களுக்கு வந்து மூணாம் இடத்துல, ஏதாவது உங்க ராசியில இருந்த ரெண்டாம் இடத்துல போய் உச்சம் அடைஞ்சதுனால எந்த காரணத்தை கொண்டு இப்ப நீங்க இந்த வண்டி எடுக்கலாமா, கார் எடுக்கலாமா, இல்ல அது போக இன்னைக்கு ட்ரெண்டிங்கில் இருக்கிற விஷயம் என்னன்னா இன்னைக்கு கோல்டுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, இதெல்லாம் தாராளமா நீங்க செஞ்சுக்கலாம். ஏன்னா குரு வந்து உங்களுக்கு உச்சம் அடைஞ்சு உங்களுக்கு தனஸ்தானத்துல உட்காந்துருக்கிறாரு. அதனால காரோ வண்டி எடுக்கிறவங்க கண்டிப்பா எடுத்துக்கலாம், கோல்டுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றவங்க பண்ணிக்கலாம். அது போக நீங்க வந்து சுயமா நீங்க ஏதாவது செய்யற மாதிரி இருந்தா நீங்க யார்கிட்ட கேட்க வேண்டாம், தாராளமா பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு சனி பகவான் கூட தொழில் சனியா இருந்தவர் இப்ப ஒரு வக்கரத்தில் இருக்கிறதுனால அந்த பாதிப்பு கூட உங்களுக்கு இல்லை. சரிங்களா? சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.